வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸுக்கு எப்படி செஞ்சேன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 1 கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இது இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். குக்கரில் கொஞ்சம் இது மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக தான் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக எடுத்திருக்கோம், போட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப்பு தண்ணி சேர்க்குறேன். இந்த சின்ன ஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சம் உப்பு, கல் உப்பு இதையும் சேர்த்துடலாம். 3/4 டீஸ்பூன் அளவு இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லி இலை இதையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதை இப்போ 2 விசில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வேண்டாம். பிரியாணிக்குன்னதுனால அதுக்கு பிறகு நம்ம வேக வைப்போம். அதனால் 2 விசில் போட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ மூடி விட்டுடலாம். இப்போ தீபத்தை வச்சாச்சு. 2 விசில் வரட்டும். அடுத்து பார்க்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை சூடாகட்டும். நான் இப்போ 1 கிலோ அரிசி இதில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் ஊற. பாஸ்மதி ரைஸ் தான் இது. ஒரு அரை மணி நேரம் ஊறணும், இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். 1/4 லிட்டர் எண்ணெய் சேர்த்துடலாம். நான் கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். 1 கிலோ அரிசியில் briyani பண்ண போகிறோம். ஒரு ஸ்டார்ப்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு 7 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் போட்டுடலாம். 400 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். மீடியம் சைஸில் ஒரு 6 வெங்காயம் வெட்டினேன். இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனில் வரணும், அது வரை வேகட்டும். இப்போ இந்த அளவு வெங்காயம் வதங்கணும். இனி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இதை கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி அளவு இருக்கும் மல்லி இலை, அப்படியெல்லாம் கலந்து விட்டுடலாம்.
இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது 400 கிராம் தக்காளி பழம் இதையும் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 100 தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 8 பச்சை மிளகாய் இதில் எடுத்திருக்கேன், இதை போட்டுடலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் பச்சை மிளகாய் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்க்குறேன். நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை மூடி வைக்கலாம். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு briyani மசாலா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது அதிலேருந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இருக்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போது சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி சேர்க்குறேன். தேவையான உப்பு, இந்த மசாலாவுக்குரியதெல்லாம் சேர்த்தாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு வச்ச இந்த கறியை சேர்த்துடலாம். மட்டனை சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து கொடுத்துடலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. இது இனி வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இந்த மசாலா எல்லாம் அந்த கறியில் பிடிக்கணும். அதுக்காக நம்ம மூடி போட்டு வைக்கலாம். இப்போ மட்டன்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மட்டனில் வேக வச்ச தண்ணியை சேர்த்துடலாம். இதில் 3.5 கப்பு தண்ணி இருக்குது, இதை சேர்த்துடுறேன். 1 கிலோ அரிசி எடுத்தேன். இந்த கப்புக்கு 5.5 கப்பு இருந்துச்சு. இப்போ இந்த தண்ணி வந்து 3.5 கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மீதி தண்ணியை நம்ம சேர்த்து விட்டுடலாம். ஏற்கனவே 3.5 கப்பு அதில் ஊற்றிட்டேன். மட்டன் தண்ணி, மட்டன் வேக வச்ச தண்ணி, மீதி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். 4.5, 5.5, 6.5, 7.5, 6, மொத்தமாக 8 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பும் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூடி போட்டு கொதிக்கட்டும். நான் 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு பாசுமதி, 1 கிலோ அரிசிக்கு 5.5 கப்பு அரிசி இருந்துச்சு. 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி கணக்கு பண்ணி நான் வச்சுருக்கேன். இது நம்ம குக்கர் போட்டு தான் வேக விட போகிறோம். அதனால் 1.5 கப்பு வச்சுருக்கேன், சரியாக இருக்கும். இப்போ கொதிச்சோன்னே அரிசி போட்டுடலாம்.
அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசியை போட்டுடலாம். இப்போ எல்லா அரிசியும் போட்டாச்சு. இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு வச்சுருக்கேன். அரிசி நல்லா கொதித்ததும் நல்லா டேஸ்ட்டு பார்த்துடலாம். உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் மூடி போட்டுடலாம். இப்போ கொதிக்கட்டும். இப்போ பார்க்கலாம். இப்போ கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சம் புதினா மல்லி இலை போடுறேன். இனி மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டாச்சு. ஒரு விசிலுக்கு போட்டுடலாம். அடுப்பு கூடியே இருக்கட்டும், லோவில் வைக்க வேண்டாம். விசில் போட்ட பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு விசில் ஆகிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு கொஞ்சம் 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு எடுத்துடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். நம்ம போட்ட அளவுகளெல்லாம் ரொம்ப சரியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த பீஸெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நான் செய்த இதே அளவுகளோடு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி நான் செஞ்ச மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து உங்கள் குழந்தைகளுக்கும் ஃபேமிலிக்கும் கொடுங்க. கொடுத்து அசத்துங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ இந்த சிக்கன் பிரியாணியை சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது மறுபடியும் நான் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கிறிஸ்மஸுக்கு 1 கிலோ ரைஸில் பண்ணியிருக்கோம். சூப்பராக இந்த அளவுகளோட ரொம்ப டேஸ்ட்டாக அழகாக பண்ணிட்டோம். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you. என்னோட இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா வீடுகள்லேயும் ரொம்ப சந்தோஷமாக இந்த நாளை நீங்கள் கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். வரப்போகிற 2025வது ஆண்டை ரொம்ப சமாதானத்தோடையும் சந்தோஷத்தோடையும் அழகாக நம்ம எதிர்கொள்ளத்தக்கதாக இனி வரக்கூடிய 2025ஆம் ஆண்டை அழகாகவும் சந்தோஷமாகவும் சமாதானத்தோடும் எதிர்கொள்ளத்தக்கதாக ஒவ்வொருத்தரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறேன். நன்றி. God bless you.